بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இஸ்லாமும் நாமும் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். உங்கள் பாவங்கள் அழிக்கப்பட வேண்டுமா? இந்த சிறிய அமல்களை இப்போதே உங்கள் வாழ்வில் கொண்டு வாருங்கள். கடல் நுரையளவு பாவம் இருந்தாலும் அதை நீக்க வேண்டுமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று ஒரு நாளைக்கு 100 முறை யார் கூறுகிறாரோ அவருடைய பாவங்கள் கடல் நுரையின் அளவிற்கு இருந்தாலும் மன்னிக்கப்பட்டுவிடும். சுபஹானல்லாஹ். முழு உடல் கடனை செலுத்தும் போன்ற நன்மையை பெற வேண்டுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், உங்களில் ஒவ்வொருவரின் உடலில் உள்ள ஒவ்வொரு எலும்பு மூட்டிற்காகவும் ஒவ்வொரு காலையிலும் தர்மம் கடமையாகும். அல்லாஹ்வின் புகழை சொல்லும் ஒவ்வொரு முறையும் அது ஒரு தர்மமாகும். அல்லாஹுவை போற்றும் ஒவ்வொரு முறையும் அது ஒரு தர்மமாகும். அவனது ஏகத்துவத்தை உறுதிப்படுத்தும் ஒவ்வொரு முறையும் அது ஒரு தர்மமாகும். அவனது மகத்துவத்தை உறுதிப்படுத்தும் ஒவ்வொரு முறையும் அது ஒரு தர்மமாகும். நன்மையை ஏவுவதும் ஒரு தர்மமான செயலாகும். தீமையை தடுப்பதும் ஒரு தர்மமாகும். மேலும் முற்பகலில் ஒருவர் தொழும் 2 ரக்காத்து இவை அனைத்திற்கும் போதுமானதாகும். சுவனவாசிகளில் ஒருவராக ஆக வேண்டும் என்றால் இஸ்திக்ஃபார் துஆவை ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் ஓதி வாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பாவ மன்னிப்பு கேட்பதில் மிகச்சிறந்த துஆ சையதுல் இஸ்திக்ஃபார் ஆகும். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹதிக வ வஅதிக மஸ்தஅது அஊது பிக மின் ஷர்ரி மா ஸனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ பிதன்பி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாராவது இந்த துஆவை பகலில் உறுதியான நம்பிக்கையுடன் ஓதி அதே நாளில் மாலைக்குள் முன் இறந்துவிட்டால் அவர் சுவனவாசிகளில் ஒருவராவார். யாராவது இதை இரவில் உறுதியான நம்பிக்கையுடன் ஓதி காலைக்கு முன் இறந்துவிட்டால் அவரும் சுவனவாசிகளில் ஒருவராவார். சிறிய அமல்கள் ஆனால் பெரிய பலன்கள். பாவங்களை அழிப்பதற்கு இந்த அமல்களையெல்லாம் இன்று முதலிலிருந்து தொடங்குங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுடைய அமல்களையும் என்னுடைய அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன்.